ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to Moon Academy. So லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்க அப்படின்னா Group-4 exam நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அதனை தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கீங்க, மேக்ஸில் எவ்வளோ கொஷின் போட்டிருக்கீங்க, ஜிஎஸ்ல எவ்வளோ கொஷின் போட்டிருக்கீங்க அப்படின்றதுலாம் வந்து நீங்கள் வந்து ஸோ அனலைஸ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதை வந்து எடுத்து வச்சுருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட் ஆஃப்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரை பண்ணிட்டுருப்பீங்க, எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட் ஆஃப் வந்து எடுத்து வச்சுருக்கோம். ஸோ வந்து அதுக்குள்ளே எப்படி சார் கட் ஆஃப் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் கட் ஆஃப், ப்ரீவியஸ் இயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இப்போ வேலையில் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ நிறைய பேர் வந்து லாஸ்ட்டாக 2022 எக்ஸாமை முடிச்சுட்டு அவங்க கவுன்சிலிங் அட்டன் பண்ணி இப்போ வேலையில் இருக்காங்க. அவங்க எவ்வளோ ஸ்கோர் பண்ணாங்க, அவங்க என்ன டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்றத வந்து அந்த டேட்டாஸ் நம்ம மாணவர்களில் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதுக்கும் இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய Group-4 exams இப்போ முடிஞ்சிருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் எவ்வளோ கட் ஆஃப் வந்து இருக்கலாம் அப்படின்றத வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேட்டாஸ் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். முதல்ல இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மூணு விஷயம். ஒன்று என்ன அப்படின்னா போஸ்டிங்ஸ், எவ்வளோ வேகன்சிஸ் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்க. மூணாவது கொஷின் பேப்பருடைய விதம், கொஷின் பேப்பர் கஷ்டமாக இருந்தா ஈஸியாக இருந்தா, ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப் வந்து நிர்ணயம் வந்து பண்ணுறாங்க. இப்போது நமக்கு இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக 2022 group-4 exam நடக்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எவ்வளோ போஸ்டிங் அப்படின்னா 5255 போஸ்டிங்ஸ் வந்து இதான் வந்து கேட்டிருந்தாங்க. இப்போது 2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6242, ஓகேங்களா, 242 44ன்னு நினைக்கிறேன், ஓகேங்களா. இந்த சம்திங்கில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு குரூப் 4ல் வந்து 2022 கேட்டது என்னவோ வந்து பார்த்தீங்கன்னா 5000 போஸ்ட் வந்தீங்கன்னா, ஆனால் கவுன்சிலிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய போஸ்டிங்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் எல்லா வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Group-4 exam முடிச்சுட்டு கவுன்சிலிங் போகிறப்போ ஸோ போஸ்டிங்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 5000 போஸ்டிங்ஸ் வந்து ஆட் ஆகும். ஸோ அதனால் வந்து கட் ஆஃபும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மியாக நிறையவே வந்து வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக கொஷின் பேப்பர்ஸ் எப்படி லாஸ்ட்டும் 2022 குரூப் 4உடைய கொஷின் பேப்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ இப்போ கேட்டிருக்க கொஷின் வந்து கொஞ்சம் மாட்ரேட்டு, ரொம்ப ஈஸின்னு சொல்ல முடியாது, ரொம்ப கஷ்டம். நிறைய பேர் ஈஸி ஈஸின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனால் அதை பார்த்தா ஈஸி மாரிலாம் ஒன்றும் தெரியல. ஸோ நிறைய கொஷின்ஸ் வந்து யோசிச்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ இப்போ எல்லாருமே வந்து ஆன்சர்ஸ் கீ எல்லாமே செக் பண்ணிட்டு இவ்வளோ ஸ்கோரிங் சொல்லிட்டு நீங்கள் வந்து எல்லாமே எடுத்து வச்சுருப்பீங்க. அப்போ கட் ஆஃப் என்னவா இருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். ஸோ லாஸ்ட்டாக ப்ரீவியஸ்லி கட் ஆஃப் வந்து ஒவ்வொரு கேட்டகரியில் வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம் பாருங்கள்.
ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி கேட்டகரி, இதெல்லாம் நம்மளுடைய மாணவர்கள் வந்து டேட்டாஸ். ஓகேங்களா? மோகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட்டு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிசி கேட்டகரியில் வராரு. இவர் எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்காரு அப்படின்னா 172 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து போட்டிருக்காரு. ஆனால் வந்து கவுன்சிலிங் நடந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 182லேருந்தே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு. 182லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த பிசி கேட்டகரியில் வந்து 182, 172 வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடந்திருக்கு. ஸோ இவர் 172 கொஷின்ஸ் போட்டிருக்காரு. பஞ்சாயத்து டிபார்ட்மெண்ட் சூஸ் பண்ணி இப்போ வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு பிசியில். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அது ஃபீமேல் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷக்கீலா ராணி. ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க டைப்பிஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு. இவங்க எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்காங்கன்னா 163 கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிசியில் வந்து வராங்க. இதே வந்து இப்போ இந்த இடத்துல உமனாக இருந்தாங்க, பிசியில் வந்து உமனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க எவ்வளோ கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 170 கொஷின்ஸ் வந்து போட்டிருந்தாலே அவங்க என்ன பண்ணுறாங்களா லாஸ்ட் இயரில் வந்து வேலைக்கு வந்து போயிருக்கிறாங்க. அடுத்த கேட்டகரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசி முஸ்லீம் பாருங்க. பிசி முஸ்லீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதீனா. இவங்க மதீனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க என்ன டிபார்ட்மெண்ட், இவங்க டைப்பிஸ்ட்டு, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்கு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா 145 கொஷின்ஸ் வந்து கரெக்டாக வந்து போட்டுட்டு இவங்க வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஸோ இப்போ வந்து டைப்பிஸ்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க வந்து பிசிஎம் முஸ்லீம். இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட டைப்பிஸ்ட் இல்லை அப்படின்னா இவங்களுடைய ஸ்கோரிங் என்னவா இருக்குன்னா 163 சம்திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருந்திருக்கும். ஸோ அந்த கேட்டகரியில் இருக்கிறதா இவங்க என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க வந்து நார்மலாக டைப்பிஸ்ட் இருக்கிறதுனால 145 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பாருங்கள், அடுத்து எம்பிசி கேட்டகரி. ஓகேங்களா? நம்ம வந்து பிசி கேட்டகரி பார்த்துட்டோம், பிசிஎம் முஸ்லீம் பார்த்துட்டோம். இப்போ எம்பிசி கேட்டகரி வந்து பாருங்கள். எம்பிசி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சிதா, இவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிஸ்ட்டு 164 கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காங்க. 164 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்தின்னு ஒருத்தர் இருக்கார் பாருங்க. இவர் டிபார்ட்மெண்ட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட், இவர் எம்பிசி கேட்டகரி தான், ஜூனியர் அசிஸ்டன்ட்டு 174 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்காரு. 174 கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காரு எம்பிசி கேட்டகரி. இதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைப்பிஸ்ட் இல்லை அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 170 கொஷின்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் கேட்டகரிக்கு வந்து லாஸ்ட் இயர் வந்து போயிருக்கு. இதுவே ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஜூனியர் அசிஸ்டன்ட் வந்துருக்காரு. இவர் வந்து 174 கொஷின்ஸ் வந்து போட்டிருக்காரு. ஓகேங்களா? லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 169 வரைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம்பிசி கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங்ஸ் வந்து நிறைய மாணவர்கள் வந்து போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கேட்டகரி பாருங்க. எஸ்சி கேட்டகரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுரேந்தர், இவர் வந்து எங்கே ஒர்க் பண்ணுறாரு அப்படின்னா சுரேந்தர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கமர்ஷியல் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இப்போ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளோ எவ்வளோ கொஷின் போட்டிருக்காரு அப்படின்னா 168 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீர்த்தனா, இவங்களும் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடு செக்ரட்டேரியட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறாங்க. இவங்க எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா 163 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் எக்ஸாம்ஸில் வந்து போட்டிருக்காங்க. இவங்க வந்து டைப்பிஸ்டாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்தது எஸ்டி பாருங்கள், ஷெட்யூல் ட்ரைப் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நலேந்திரன், ஸோ நலேந்திரன் ஓகேங்களா. இவர் வந்து பாருங்கள், நலேந்திரன் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஒர்க் பண்ணார். 164 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக வந்து போட்டுட்டு இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது எக்ஸாம்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலையில் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா. ஸோ இந்த கேட்டகரியில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் வந்து இருக்கும். ஓகேங்களா. இந்த கேட்டகரி தான் வந்து கட் ஆஃப். இதை விட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் வந்து கேட்கலாம், சார் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் இதுக்கு வந்து நிர்ணயம் பண்ணல. ஸோ அதுக்காக தான் நம்மளுடைய moon academy யூடியூப் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்யூனிட்டி டேப்பில் வந்து கேட்டிருக்கோம். ஓகேங்களா. ஸோ எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்கோம். ஸோ அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுமே வந்து ஆன்சர் பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு வந்து இந்த இயரில் எவ்வளோ கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஸோ இன்னும் ஒரு 1 வீக் நம்மளும் வந்து கூகுள் ஃபார்ம்லாம் கொடுத்து நிறைய ஸ்டூடெண்ட் வந்து ஃபில் பண்ண சொல்லியிருக்கோம். அவங்க ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த வருஷத்துக்கான கட் ஆஃப் வந்து என்னவா இருக்கும் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்லிடலாம். ஓகேங்களா. ஸோ இப்போது லாஸ்ட் இயரில் என்னென்ன கேட்டகரியில் இருக்கவங்க வேலைக்கு போயிருக்காங்க, எவ்வளோ கொஷின் பார்த்துட்டு போட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து ஷோ பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை வந்து கொடுக்கும். ஓகேங்களா. சரி, இந்த யூடியூப்பில் நமக்கு கம்யூனிட்டி டேப் பேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் வருது, எவ்வளோ கொஷின்ஸ் போட்டிருக்கீங்க அப்படின்றத வந்து ஆன்சர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 2-3 டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயருக்கான கட் ஆஃப் வந்து நம்ம வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஓகேங்களா. நன்றி, வணக்கம்.